அனைவருக்கும் வணக்கம். கண்ணு, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு கட்டுரை எழுத போகிறோம். உங்கள் புக்கில் வந்து போன வகுப்புலேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, கட்டுரை எழுதணும் அப்படின்னு. என்ன கட்டுரை அப்படின்னா காமராசர் குறித்து கட்டுரை. சரிங்களா? இந்த கட்டுரை வந்து எப்படி எழுதணும்னு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வந்து ஃபஸ்ட் டைமில் நீங்கள் எழுதியிருப்பீங்க இல்லையா கட்டுரை நோட்டில், அதே மாதிரி தான் வந்து இந்த கட்டுரை நீங்கள் எழுத போகிறீங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எந்த பக்கத்தில் எழுதணும் அப்படின்னா தலைப்பு எந்த பக்கம் உங்களுக்கு எழுத சொல்லியிருக்கேன்? ரைட் சைடா லெஃப்ட் சைடா? தலைப்பு வந்து எப்பயுமே வந்து லெஃப்ட் சைடு தான் எழுதணும். அதாவது உங்களுடைய இடது பக்கத்தில் தான் தலைப்பு எழுதணும். புரியுதா? மீதி எல்லாம் தான் நம்ம வந்து வலது பக்கத்தில் எழுதணும். புரிஞ்சுதா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அதே மாதிரி தான் வந்து கட்டுரை எண் ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. தேதி வந்து நீங்கள் எப்போ எழுதுறீங்களோ அன்றைக்கி தான் டேட் போட்டுக்கோங்க. புரியுதா? மேலே வந்து இரண்டாம் பருவம்னு போட்டுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், காமராசர் குறித்து கட்டுரை வரைக. தலைப்பு மட்டும்தான் இங்கே எழுதணும் நீங்கள். சரிங்களா? லெஃப்ட் சைடு வந்து தலைப்பு மட்டும்தான் எழுதணும். மீதி பாருங்கள் ரைட் சைடில் அதே மாதிரி மேலே இரண்டாம் பருவம்னு போட்டுட்டு அதே மாதிரி இங்கேயும் கட்டுரை எண் போட்டுக்கோங்க. தேதி வந்து நீங்கள் எழுதும்போது என்ன தேதியோ அதை போட்டுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இரண்டாம் பருவம் காமராசர்னு போட்டு குறிப்பு சட்டகம் போட்டுட்டு நம்ம பாயிண்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு எழுதிடணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், முன்னுரை, இளமை காலம், கல்வி பணி, நிறைவேற்றிய பிற திட்டங்கள், முடிவுரை. சரிங்களா? நம்ம எழுத போகிற பாயிண்ட்ஸ் வந்து முன்னாடியே குறிப்பு சட்டகம் போட்டு எழுதி நீங்கள் பாக்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் எடுத்து கீழே எழுத போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், முன்னுரை. பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி என்றெல்லாம் மக்களால் போற்றப்படுபவர் காமராசர். அவரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். யாரை பற்றி இப்போ பார்க்க போகிறோம்? காமராசரை பற்றி. சரிங்களா? அடுத்த தலைப்பு என்ன எழுதியிருக்கோம் மேலே? இளமை காலம். கவனிங்க, காமராசர் தமிழ்நாட்டின் தென்பகுதியில் உள்ள விருதுநகரில் பதினைந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மூணில் பிறந்தார். சரிங்களா? இவருடைய ஊர் வந்து விருதுநகர். இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா பதினைந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பிறந்தார். இவருடைய தந்தை வந்து குமாரசாமி, தாய் வந்து சிவகாமி. இவர் ஆறாம் வகுப்பு படிக்கும்போதே படிப்பு நிறுத்தப்பட்டது. இவர் வந்து ஆறாம் வகுப்பு வரையும் தான் படிச்சிருக்காரு. அடுத்தது பாருங்க, பத்திரிகைகளை படித்து அரசியலில் ஈடுபட்டு கொண்டார். நிறைய பத்திரிகைகளை படித்து படித்து தன்னை வந்து அரசியல் வாழ்க்கையில் வந்து ஈடுபடுத்தி கொண்டார். பலகாலம் பல போராட்டங்களில் ஈடுபட்டதால் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் கழித்த மொத்த நாட்கள் மூவாயிரம் ஆகும். இவர் வந்து நிறைய போராட்டங்களில் ஈடுபட்டதுனால இவரை வந்து சிறையில் அடைச்சிட்டாங்க. அப்படி சிறையில் இருந்த மொத்த நாட்கள் வந்து மூவாயிரம் நாட்கள் வந்து சிறையில் இருந்தார். சிறைக்கு போவார், மறுபடியும் வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபடுவார், மறுபடியும் சி சிறைக்கு போயிடுவார். இந்த மாதிரி சிறையில் கழித்த மொத்த நாட்கள் வந்து மூவாயிரம். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், கல்வி பணிகள். காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனார். காமராசர் பதவியேற்ற நேரத்தில் ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தனர். அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். உங்களுடைய புக்கிலேயே இருக்கும் இதெல்லாம். அடுத்தது பாருங்க, மாணவர்களின் நலனுக்காக மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம் என பல திட்டங்களை அறிமுகம் செய்தார். மாணவர்கள் உயர்கல்வி பெற பல்வேறு நிறுவனங்களை தொடங்கினார். இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராசர் ஆவார். இந்த சிறப்பு எல்லாமே வந்து செய்தவர் யார் அப்படின்னா காமராசர். அடுத்தது பாருங்க, நிறைவேறிய பிற திட்டங்கள். என்னென்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார் அப்படின்னா, காமராசர் ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராய் இருந்தார். சரிங்களா? அப்போ வந்து சென்னை துறைமுக விரிவாக்கம், நெய்வேலி நிலக்கரி திட்டம், கிண்டி அறுவை சிகிச்சை மருத்துவம், மேட்டூர் காகித தொழிற்சாலை முதலியன அவரது ஆட்சி காலத்தில் செயற்பாட்டுக்கு வந்தன. சரிங்களா? இது எல்லாத்தையும் வந்து யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா காமராசர் ஆட்சி காலத்தில் எல்லாமே செயல்பாட்டில் இருந்தது. அடுத்தது பாருங்கள், அவ்வளோதான். நம்ம வந்து எல்லா பாயிண்ட்ஸும் வந்து கொண்டு வந்துட்டோம். கடைசீட்டில் என்ன அது முடிவுரை எழுத போகிறேன் இப்போ. சரிங்களா? காமராசர் நேர்மையான தொண்டர். இவர் காந்தி பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் நாள் மறைந்தார். காந்தியடிகளுடைய பிறந்த நாள் கொண்டாடுறோம் இல்லையா, அப்போ தான் இவருடைய இறந்த நாளும். சரிங்களா? காமராசர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. காமராசருடைய பிறந்த நாளை நம்ம என்னன்னு கொண்டாடுறோம்? கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? அவ்வளோதாங்க அண்ணே உங்களுக்கு. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய கட்டுரை நோட்டில் நான் எப்படி சொல்லியிருக்கணும் அந்த மாதிரியே நீங்கள் வந்து எழுதுறீங்க. புரியுதா? நீட்டாக அழகாக எழுதணும். இங்கு பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த பென்லேயும் நீங்கள் வந்து எழுதக்கூடாது. புரியுதா? தலைப்பு எழுதும்போது வேணால் நீங்கள் ஸ்டிக் பென் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாக், ப்ரௌன் இது மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு ஸ்டிக்கில் வந்து எழுதக்கூடாது. புரியுதா? மீதி எல்லாமே வந்து நீங்கள் ப்ளூ இங்கு பென்னு தான் யூஸ் பண்ணணும், வேறு எதுலேயுமே வந்து நீங்கள் எழுதக்கூடாது. சரியா? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.